கோவையில் நீண்ட ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற மாநில அளவிலான வாள்வீச்சு சண்டை போட்டியில் கலந்து கொண்ட வீராங்கனைகள் வாளை அசத்தலாக சுழற்றி விளையாடினர். இந்த போட்டி தமிழ்நாடு வாள்வீச்சு சங்கம் சார்பில் கோவையின் நீலாம்பூர் பகுதியில் உள்ள கதிர் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. kovai, Madurai, Kanyakumari, Trichy உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 100க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இருபாலருக்குமான இப்போட்டியில் சீனியர் பிரிவில் வாயில், சேபர், எப்பி என்ற 3 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகள் 2 நாட்கள் நடைபெற்றன. இப்போட்டிகள் அசாமில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான வாள்வீச்சு சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கான தேர்வு போட்டிகளாகவும் இருந்தன. கடந்த ஒலிம்பிக்கில் தமிழக வீராங்கனை பவானி தேவி வாள்வீச்சு போட்டியில் இடம் பிடித்த நிலையில் தற்போது பெண்கள் பலர் இந்த விளையாட்டில் ஆர்வமுடன் கலந்து கொண்டு வருவது கவனிக்கத்தக்கது.
சீனியர் ஸ்டேட் ஃபென்சிங் சாம்பியன்ஷிப் கோயம்புத்தூரில் நடத்துகிறாங்க. ரொம்ப சிறப்பாக இங்கே நடந்துட்டுருக்கு. மோர் தென் 100 பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. Throughout boys and girls throughout Tamil Nadu 15 district மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் வின் பண்ணுறவங்க வந்து நேஷ்னல் சாம்பியன்ஷிப் கவுஹாத்தி அசாமில் 28 to 31 அதில் நடக்கிறதுல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. படிப்படியாக வேலை வாய்ப்பெல்லாம் அதிகமாகிட்டு இருக்கு. முன்ன அது வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ வந்து கேமும் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. எல்லா கவர்மெண்ட் சைட்லேருந்து எல்லா இதுலேயுமே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கனால இப்போ எல்லாத்துலேயும் வேலை வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் எங்களுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணி பண்ணி தந்துட்டு இருக்காங்க. த்ரூ அவுட் இந்தியாவில் வந்து நம்ம தமிழ்நாடு சேர்ந்த சென்னை சேர்ந்த ஒரு பொண்ணு பவானி தேவி தான் ஒலிம்பிக் இது வரைக்கும் போயிருக்காங்க. அதே வந்து நம்ம நாட்டுக்கும் சரி, நம்ம தமிழ்நாட்டுக்கும் ஒரு பெருமையான ஒரு விஷயம். இந்த அதுலேயே வந்து தமிழ்நாட்டில் நம்ம ஃபென்சிங் வந்து எவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்றது தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இந்துஜா. நான் ஃபென்சிங்ல எப்பி ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு 9 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். இப்போ சீனியர் ஸ்டேட் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை நான் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கேன். சீனியர்ல ஸ்டேட்ஸ்ல நிறைய கோல்டு, சில்வர், பிரான்ஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். நான் இன்டர்நேஷ்னல் அதுக்கு பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆல் இந்தியா விளையாடிட்டு இருக்கேன். அதுக்கும் எனக்கு டோர்னமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ நேஷ்னல்ஸும் நான் நிறைய பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கேன். அதில் ரேங்கிங் வந்திருக்கேன். 8th, 6th அந்த மாதிரி ரேங்கிங்ஸ் நிறையா வந்திருக்கேன். ஸோ இப்போ இங்கே நிறைய ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க. நல்லா போயிட்டு இருக்கு மேட்ச்சு. காம்படிஷனும் நல்லா இருக்கு, ஹெல்த்தியா இருக்கு காம்படிஷனும். நான் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால தான் காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ கேம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. நிறைய பேர் ஜாயின் பண்ணால் இன்னும் ஃபென்சிங் நல்லா டெவலப் ஆகும். ஸோ எவ்வளோ எவ்வளோ காம்படிஷன்ஸ் வருதோ அவ்வளோ எவ்வளோ வந்து பப்ளிசிட்டி ஆகும். இன்னும் நம்மளோட கேம் நல்லா பெருசாக டெவலப் ஆகுறதுக்கு கவர்மெண்ட் இன்னும் ஹெல்ப் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்.